விவசாயிகளை மேம்படுத்தணும். விவசாய தொழில் தொழில் அல்ல, அது வாழ்வாதாரம், அது ஒரு புனிதமானது, அது ஒரு டிவைன். அந்த வகையில என்ன ரகம் தென்னை போட்டா எதிர்காலத்துல லாபகரமா இருக்கும். ஏன்னா தேங்காய்க்கு விலை இப்ப நல்லா இருக்கு, திடீர்னு தேங்காய் ரேட்டு ஏறும் இறங்கும். இளநீர் வந்து ஸ்டாண்டர்ட் ரேட்டு. அப்ப அந்த இளநீக்கும் தேங்காய்க்கு உள்ள ரகத்துல சிறந்த ரகம் என்பதை பார்ப்பதற்காக உயர் திரு ஐயா விஸ்வநாதன் ஐயாவை நம்ம அறிமுகப்படுத்துறோம். பிரபு சங்கர் அறிமுகப்படுத்துறோம்.
வணக்கம். நீங்கள் வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சியா 2 வருஷமா உங்கள் ஃபாலோவராக இருக்கிறேன். இன்னைக்கு தான் நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க.
இன்னைக்குதான் உங்களுக்கு வாய்ப்பே கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் மாந்தோப்பா இருந்துச்சு.
மாந்தோப்பா இருந்தது, மாந்தோப்பா தான் நான் வாங்கினேன். எனக்கு மாந்தோப்பில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதை மாற்றி திருத்தி அடுத்தது வந்து தென்னை போடணும், பாக்கு போடணும்னு என்னோட ஆசையில் வந்தேன்.
ஜாதிக்காய், மிளகு,
இதெல்லாம் போடணும்னு வந்தது. அது வந்து என்ன ரகம் போட்டால் எனக்கு எதையோ ஒன்று போட்டு நான் வேஸ்ட் ஆகக்கூடாது. எனக்கு இங்கே மெயினாக இளநீ ஜாஸ்தி போகும். இளநீருக்கு ஆகுமா இல்லை தேங்காய்க்கு ஆகுமா, இல்லை ரெண்டுக்கும் ஒத்த மாதிரி அது. அது போய் அடுத்து ஊடு பயிர் என்ன பண்ணலாம், எனக்கு வந்து அடுத்து எனக்கு வேணும், அதுக்காக உங்களை நான் கூப்பிட்டு அதெல்லாம் நீங்கள் செஞ்ச சில ஃபார்ம்ஸை நான் போய் பார்த்துருக்கேன்.
வாவ், அதையும் பார்த்திருக்கீங்க.
அதை பார்த்துருக்கேன், வந்து பார்த்துட்டு தான் நான் உங்களை கூப்பிட்டு.
அதுல காய்க்கிற மரம் எத்தனை இருக்கு?
120 இருக்கு.
எவ்வளவு காய் வருது சார் இப்ப?
ஒரு 1500 பக்கம். இப்போ 700
120 மரத்துல 3000 to 4000 காய் வெட்டணும்.
வரணும்.
ஏன்னா தென்னை மரம் பக்கத்துல இருக்க இருக்க காய்ப்பு குறையும். இதே மாதிரி எங்கேயாவது ஒரு மரம் நிக்கும் பாருங்க. இப்ப இதுல வந்து 5 ஏக்கர்ல தான் 120 மரம் இருக்கு. 5-7 ஏக்கர்ல
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஏக்கர்ல மினிமம் 70 மரமாவது இருக்கணும். அப்ப 350 மரங்களுக்கு மேல இருக்கணும்.
ம்
அப்ப ஒரு மரம் 3 மரம் காய்க்க வேண்டிய அளவு காய்ச்சிருக்கணும். அது காய்க்காததுக்கு காரணம் என்னன்னு சொன்னா நீங்க அதை மெயின்டெனன்ஸ்லுடைய குறைபாடு.
இல்லை, மெயின்டெனன்ஸ் இல்லை. ஆமாம்
ஐயா எப்படி உரம் வச்சு என்னென்ன உரம் இந்த தென்னை மரத்துக்கு கொடுத்துருக்கீங்க ஐயா?
வேப்ப புண்ணாக்கு, டிஏபி, பொட்டாசு, யூரியா நாலையும் மிக்ஸ் பண்ணி ஒரு மரத்துக்கு 4 மூலைக்கு 2 கிலோ,
ம் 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 ஒரு மரத்துக்கு 2 கிலோ.
ஆமாம்.
2 கிலோ. அப்புறம் 4 பாக்கெட்டு கல்லுப்பு.
வேற குப்பைசாணி. அதாவது சார், இந்த மரம் இது தண்ணி இல்லாதனாலதான் இந்த மரம் இப்படி ஆனது. இது 36 மட்டை வரணும் ஒரு மரத்துல இருக்கணும்.
ம் ம்
அப்ப இது இன்னும் காய்ப்பு வர மினிமம் 1.5 வருஷம் 2 வருஷம் ஆயிரும்.
ஆகணும்.
அது வரைக்கும் 2 கா 3 கா 5 கா தான் காய்க்கும்.
சரி.
அடுத்து இருக்கிற எல்லா மரங்களுக்கும் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா இத மாதிரி பண்ணக்கூடாது.
ம்.
ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னு சொன்னா இந்த மேல் மண்ணை இங்க கொண்டு வந்துடணும்.
ஓ சரிங்க.
இங்க பாருங்க, மேல் மண், மேல் மண் இங்க வந்துருச்சா?
ம் ம்
எல்லாம் அங்க இருக்கிற மரத்துக்கு அதேதான். தூரன்னு ரொம்பவும் சேர்க்க கூடாது. நான் இந்த பண்டு காமிக்கிறேன் பாருங்க.
ம்
Okay okay okay.
இங்க பாருங்க, வந்துருச்சா?
ம்.
இப்படி. அதாவது புனல், புனல் பார்த்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், போனால் தெரியும், சொல்லுங்கள்.
புனல் எப்படி இருக்கும்? இப்படி வந்து இப்படி விரியும்.
ஆமாம் ஆமாம். ம்
இதே மாதிரி இது விரியணும். இங்க மேடா இருக்கணும், இங்க பள்ளம் இருக்கணும். இங்கதான் கழிவுகள் போடணும். இந்த வேஸ்ட் வாழைத்தண்டு சருகெல்லாம் இங்க போடுங்க. போட்டுக்கிட்டு குப்பை சாணி நிறைய கொடுங்க.
ம்.
இதுல வருஷத்துக்கு இத மாதிரிப்பட்ட மரங்களுக்கு 1.5 கிலோ யூரியா, 1.5 கிலோ, 3 கிலோ பொட்டாஸ்.
ஒரு மரத்துக்கு யூரியா.
டிஏபி போடக்கூடாது.
ஓ, போடக்கூடாது.
சூப்பர் பாஸ்பேட் 2 கிலோ. 300 கா காய்க்கணுமா இல்லையா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
120 மரத்துல 800 கா 1000 காய்ச்சனா ஓகே.
ம்
4000 கா வெட்டணும்னு சொன்னா புனல் வடிவத்துக்கு கொண்டு வரணும்.
ம்.
தண்ணி இங்கெல்லாம் பாயணும். குப்பசாணி வேஸ்டுகள் நிறைய என்னென்ன வேஸ்ட் இருக்கோ, தேக்கு சருகு, வாழை தண்டு சருகு, இதை போட்டுருங்க.
ம்.
வருஷத்துக்கு 1.5 kilo urea, 3 kilo potash, 2 kilo super phosphate, 1 kilo ஸ்பிக்கு கீர்த்தி கால்சியம் சல்பர் மெக்னீசியம், 1 கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்து, 20 கிராம் பூம் பூம் பூஸ்டர்.
சரிங்க.
இத இப்ப நான் சொல்லியிருக்கேன், இது 3 பங்கா டிவைட். 1.5 கிலோ யூரியாவுல 3ல 1 பங்கு 500 கிராம், பொட்டாசு 3 கிலோ சொல்லியிருக்கு, 1 கிலோ.
ஓகே ஓகே சரிங்க. சரி.
இத தண்ணி பாயும் போது இப்படி போட்டு விடணும்.
ம். சரிங்க, சுற்றி ஓகே.
முதல் பாயிண்ட் ஆயிடுச்சா?
ஆ.
இருக்கிற எல்லா மரத்துக்கும் சொல்ற இதேதான்.
சரிங்க. ஓகே.
இருக்கிற எல்லா மரத்துக்கும் 500க்கா இந்த மரம் காய்க்கணும். ஏன்னா இது தனியா இருக்கு, அரசன மாதிரி நிக்குது, அது 500க்கா காய்க்கணும்.
சரிங்க. சரி. ம்.
இல்லாட்டு நம்ம பசுமை பூமியில ஆர்கானிக்ல கற்பக ஆர்கானிக் கலப்போறோம்.
ம். ம்.
இதெல்லாம் கலந்தது யூரியா, பொட்டாசு, சூப்பரு, வேப்பம் புண்ணாக்கு, உயிர் உரம், சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா, பாக்டீரியா, வேமு, வளர்ச்சி ஊக்கிகள், கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு எல்லாம் உயிர் உரம்.
இதெல்லாம். ம். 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 சரி. சரி.
உணவே மருந்து, மருந்தே உணவு. இத 5-6 கிலோ வருஷத்துக்கு, 1 கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்து, 20 கிராம் பூம் பூம் பூஸ்டரை தண்ணி பாயும் போது இதே 3 பங்கா பிரிச்சிடணும்.
ம். ம். சரிங்க. ஒரு வாட்டி 2 கிலோ.
2 கிலோவா தண்ணி பாயும் போது போட்டு விடணும்.
ம். சரிங்க.
இப்ப உரத்தை முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சது.
இயற்கையும் சொல்லிட்டேன், கெமிக்கலை சொல்லிட்டேன். இடையில வருஷத்துக்கு அதுவும் பசுமை பூமியில இந்து உப்புக்கு இணையா அங்குசம்.
அங்குசம். ஓகே.
அப்போ ஒரு வருஷத்துக்கு 3 கிலோ உப்பு வந்துடும்.
சரிங்க.
இதுவும் தண்ணி பாயும் போது இந்த இடைவெளி இருக்கா, இதுல சுத்தி வாழை நட்டு விடுங்க.
ஆமாங்க. சரிங்க.
இதுல ஒரு வாழை, இதுல ஒரு வாழை, அதுல ஒரு வாழை.
ஆ. சரிங்க.
இது வாழையும் தார் வந்துரும்,
ஆ. தென்னையும் நமக்கு
தென்னையும் குளிர்ச்சியா இருக்கும்.
ஆ
தாரை வெட்டிக்கிட்டு தண்டை எனி டைம் ஈரம் இருக்குமா இருக்காதா?
உரமாக்கிடலாம். இரு கண்டிப்பா.
இது ஒரு ஐடியா. இல்லாட்டு வாழையும் போட்டுட்டு மஞ்சள் நட்டு விடுங்க, மஞ்சள் சுத்தி, இல்லாட்டி சேனக்கிழங்கு.
ம். ஆ. சுற்றி மஞ்சள் வச்சிடலாம். ம். சரி கிழங்கு.
இத மாதிரி எல்லா மரத்தையும் மாத்துங்க.
Okay, super right.
Okay, super super idea.
குழி ஒண்ணு, தண்ணி ஒண்ணு, வருமானம் பல.
ம். பேச.
குளிர்ச்சி, ஈரப்பழம்.
ம்.
தென்னை மரம் 500 காய்க்கும், 300 இல்ல, யாரா தனியா இருக்காங்க.
சரி. ஆ, 500 காய். சரி.
இப்ப நம்ம இனி பாக்கு போட்டாச்சு. இனி இதுல தென்னங்கன்று இல்லாத இடங்கள்ல தென்னங்கன்று போட வேணாம். ஏன்னா இனி இதுல நீங்க தென்னங்கன்று போட்டா தென்னங்கன்று இது பாக்கு நட்டு எப்படி ஒரு 6 மாதம் இருக்குமா? இந்த பாக்கு வேகமா வளர்ந்து தென்னைய காய்க்க விடாது.
காய்.
இப்போ ஐயாவுக்கு இந்த மெத்தடு Super method.
ம். சரிங்க.
நான் அடிக்கடி சொல்லுவேன் ஐயா, தென்னை என்பது அனில்தாவா 1000 மரம் இருந்தா அரசனுக்கு சமம். இனி இதுக்குள்ள நீங்க தென்னங்கன்று போடவே கூடாது.
கூடாது.
இப்ப ஓகே, இப்ப வெயில் படவே இல்லை பாருங்க, இத படுதா?
ஆமாம், வேணும். இல்லை. சரி.
அடுத்து என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த சருகெல்லாம் இருக்கா, இத தூக்கி மூட்டுக்கிட்ட போடுங்க, காயக்கூடாது.
ஆமாங்கய்யா.
இந்த மண்ணை மோந்து பாருங்க.
ஆ.
நான் வாழைய போட்டுக்கிட்டு பாக்கு போட்டா எனக்கு வருஷம் கிடைக்கல.
வரிசை கிடைக்காது.
அது எப்படி கிடைக்கலன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் உங்க இடத்த நான் முதலே சொன்ன மாதிரி சதுர வடிவம் இல்லாட்டி செவ்வக வடிவத்துக்கு கொண்டு வரணும்.
பயிர் பண்ணணும்.
கொண்டு.
கொண்டு வந்துட்டு டேப்பை இத மாதிரி பிடிச்சு 6 ஏறக்குறைய 7 அடி.
ஆ. ம்.
அப்ப இந்த வருஷம் கரெக்டா போமா? 7 அடி இன் விட்டுவீன் பிடிங்க.
ஏழு கரெக்டாக போகுது. ஆ.
7க்கு பாதி 3.5.
3.5.
இதுல பாக்கு நடுறோம், 3 3.5க்கு பாக்கு நடுறோம்.
சரிங்க.
அப்ப வருஷம் எப்படி மாறும்? சூரிய ஒளி தரையில படாட்டு களைகள் வளராது.
வளராது.
சருக வெட்டி இதுல போடுங்க இடையில.
ஐயா போட்டு.
அருமையா பண்ணிருக்காரு ஐயா. இங்க பாருங்க வியூவர்ஸ் பாருங்க, களைய வளராது.
ம் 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 ம்.
இனி இந்த பாக்கு வாழைக்கெல்லாம் நீங்க பூம்பு பூஸ்டரும் ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ பூம்பு பூஸ்டர் தண்ணி பாயும் போது சொட்டு நீர் பாசனத்துல கொடுத்துருங்க.
ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ. சரிங்க.
1 கிலோ பூம்பும் பூஸ்டரை ஒரு கேட்டுவாள் எத்தனை மரத்துக்கு பாயுதோ அது கேட்டவர் அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணீரை கரைச்சி விட்டுட்டே இருக்க.
சரிங்க.
வாழையும் சரி தென்னையும் சரி எல்லாம் பாக்கும் சரி எல்லாம் கொலை கொலையா காய்க்கும்.
பார்க்கும். சரி.
இந்த பசுமை பூமியினுடைய பூம்பும் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, biopotash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பும் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ரசாயன சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுகிறது.